இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகம், ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தைரியமாக இருப்பாங்க. செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்? மேசத்திற்கும் விருச்சகத்திற்கும் சொந்தக்காரர். அவர் கடகத்தில் நீச்சமாகிறார், மகரத்தில் உச்சமாகிறார். அந்த செவ்வாய் எவ்வளோ பலமாக இருக்கோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை. சில பேருக்கு பாருங்கள், WBC அதிகமாயிரும், RBC count கம்மியாயிரும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஹரிஓம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பெயர்ச்சி. அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு கேட்டால், எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டே தான் இருக்குது. அதில் நம்ம குறிப்பாக நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு நான் பலன் சொல்லியிருக்கேன், குரு பெயர்ச்சிக்கு சொல்லியிருக்கேன், ராகு கேதுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்குமே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி வர்றதில் செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பயிற்சி இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகம், ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தைரியமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கதை கூட சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுக்கு தைரிய லட்சுமி ரொம்ப முக்கியம், அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தைரிய லட்சுமியை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வந்தோடனே யார் வருவாங்கன்னா முருகப்பெருமான். நிறைய பேருக்கு செவ்வாய் ஒருத்தருடைய ஜாதகத்தில் பலமாக இருந்ததுன்னா அந்த செவ்வாய் அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்கள பார்த்தாலே அழகாக இருப்பாங்க. அழகுன்னு நான் சொல்கிறது வந்து வசீகரம் அப்படி நான் சொல்ல வரல. அழகுங்கிறது வேற. ஒரு பூவை பார்த்தாலும் அழகு இருக்கும், ஒரு அருவியை பார்த்தாலும் அழகு இருக்கும். கட்டுமஸ்தான உடம்பு, கட்டுமஸ்தான உடம்புன்னு என்னென்னா, ஒரு கண் இவ்வளோ தான் இருக்கணும், அழகாக இருக்கும். ஒரு முதுகு இவ்வளோ தான் இருக்கும். ஒரு கால், கை, விரல் இதெல்லாம் பார்க்கும்போது அளவுக்கு அதிகமாகவும் இல்லாமல் அளவுக்கு குறைவாகவும் இல்லாமல் சரியான அளவில் அவர்களுக்கு உடம்பு ஸ்ட்ரக்சராக இருக்கும். அதுக்கு பேர் வந்து செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதிக்கு செவ்வாய் தொடர்பு இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செவ்வாயை பற்றி சொல்லலாம். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்? மேசத்திற்கும் விருச்சகத்திற்கும் சொந்தக்காரர். அவர் கடகத்தில் நீச்சமாகிறார், மகரத்தில் உச்சமாகிறார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு தெய்வம். ஏன் சார் செவ்வாய் பற்றி இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட், சில பேர் திட்டுவாங்க தெரியுமா, அவன் கிடக்கிறான் யா ரத்தம் செத்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து ரத்தம் உறைந்தால் நம்ம இந்த உலகத்தை விட்டே போயிடுவோம். அந்த செவ்வாய் எவ்வளோ பலமாக இருக்கோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை. சில பேருக்கு பாருங்கள், WBC அதிகமாயிரும், RBC count கம்மியாயிரும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா செவ்வாயினுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். ஓப்பனாக சொன்னால் நம்ம நல்லா சாப்பிடணும். எதை வேணாலும், ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எப்படி சாப்பிடுவீங்க? இப்படி எடுப்போம், இப்படி சாப்பிடுவோம். பல்லு செவ்வாய், எதெல்லாம் நம்மளை பாதுகாக்குதோ அது செவ்வாய். இப்போ நம்ம நாட்டில் எது செவ்வாய் அப்படின்னு கேட்டால் காவல்துறை அதிகாரிகள், நம்ம நாட்டில் மிலிட்ரி டிபார்ட்மெண்ட் செவ்வாய். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும். நம்மளோட ஜாதகத்திலே பார்க்கும்போது நம்ம 35 வருஷத்தில் நாட்டை பாதுகாக்கக்கூடிய யாருக்குமே நம்ம ஃபீஸ் வாங்குறதில்ல. மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க யாருக்குமே நம்ம ஜாதகத்துக்கு ஃபீஸ் வாங்குறதில்ல. அந்த குடும்பத்தில் எத்தனை பேர் ஜாதகம் பார்த்தாலும் அவங்களுக்கு காசு வாங்குறதில்ல. அந்த மாதிரி நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடியது எல்லாமே செவ்வாய். செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் பலமாக இருக்கணும் நம்ம ஜாதகத்தில். அப்போ தான் ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். இது 45 நாளைக்கு ஒரு முறை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சி நமக்கு எத்தனை மாற்றத்தை தரும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவோம், ஆர்பிசி ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் சொல்கிறதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு எழுதி கொடுப்பார். இவர் வாங்குவார், சாப்பிடுவார். அடுத்த தடவை வரும்போது ஆர்பிசி டெவலப் ஆகிருக்கும். எப்படி? ஆர்பிசி செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போதோ, 6, 8, 12 இருக்கும்போதோ, பகை நீச்சம் அஸ்தங்கம் அப்படி இருக்கும் பொழுதோ, பிறந்த கால சூரியனை நெருங்கும் போதோ நீ டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். சரி, நல்லா இருக்கும்போது சுப கிரகங்களை நாடும் போதோ, சுப கிரகத்தின் நட்சத்திரத்தில் போகும் பொழுதோ, குரு பார்வையில் இருக்கும் போதோ அது நல்லா இருக்கும். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, பழைய காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா, எப்போ ஒரு சர்ஜரி பண்ண, எப்போ செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கப்பா, செவ்வாயை பார்த்துட்டு அறுவை சிகிச்சை பண்ணப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தால் தான் அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக முடியும். சரி, செவ்வாய் ஒருத்தர் ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்குது, அவர் தான் சர்ஜனாக மாறுவார். அவர் தான் சார் ஒரு பயங்கரமான heart surgeon sir, world famous sir, செவ்வாய் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் மிகச் சிறப்பாக இருந்தால் அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து ஒரு பெயர்ச்சி ஆகும்போது செவ்வாய் பெயர்ச்சியும் சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா சில பேருக்கு செவ்வாய் தனாதிபதியாக வருவார், சில பேருக்கு பாக்யாதிபதியாக வருவார், சில பேருக்கு கலஸ்திரஸ்தானாதிபதியாக வருவார். அந்த மாதிரி வரக்கூடிய செவ்வாயினுடைய அனுகிரகங்களை கரெக்டாக பார்த்து அந்த பெயர்ச்சிகளை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வுகளை, இன்னும் வண்டி வாகனங்கள், இடம், பொருள், ஏவல் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு செவ்வாய் தான் முக்கியமான கிரகம். ஸோ அதனால் செவ்வாய் என்ற ஒரு மகாபெரும் கிரகம் அந்த முருகப்பெருமான் திருவள்ளால் நிறைய பேருக்கு வந்து திருமண தடைக்கு காரணமே இந்த செவ்வாய் தோஷம்தான். பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குங்க, சில பேர்லாம் என்கிட்ட வந்து சொல்லும்போதே பயமாக இருக்கும், செவ்வாய் வேறு இருக்குங்க அப்படிம்பா. அப்படி கேட்குறக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதெல்லாம் கரெக்டாக பார்த்து திருமண மேடைக்கு போனாலும், வண்டி வாகனங்கள் வாங்கினாலும், இடம் போக்குவரத்து இதெல்லாம் வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக நடக்கும் என்ற நல்ல தகவலை சொல்லி செவ்வாய் பகவானின் அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல தகவலோடு. வாழ்த்துக்கள், வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.